இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதியை சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியை இன்றைக்கு என்ன விடயம் என்றால், இந்த பத்திரிகைகளிலே சில விடயங்கள் முக்கியமாக இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த கோவிட் நைன்டீன் தாக்கம் மீண்டும் ஆரம்பிக்கப்படுகிறது. குறிப்பாக ஆசிய நாடுகளுடைய இந்த கோவிட் நைன்டீனுடைய தாக்கம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதை நாங்கள் அண்மை நாள்களிலே சமூக வலைதளங்களூடாகவும் பத்திரிகைகளூடாகவும் அறிந்து கொண்டிருக்கிறோம். சிங்கப்பூரிலே இதனுடைய தாக்கம் மிக அதிக அளவிலே இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய பலருக்கும் இந்த பாதிப்புகள் ஏற்படுகிறது. குறிப்பாக கோவிட் நைன்டீனுடைய திரிவு என்று கூறக்கூடிய ஜேஎன் ஒன் என்று கூறக்கூடிய ஒரு வைரஸ் வகை தான் இந்த கோவிட் நைன்டீனுடைய திரிவாக மாறி இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். அதே போல் அதனுடைய தாக்கம் சிங்கப்பூரிலிருந்து இந்தியாவிலே அண்மையில் இந்தியாவிலே நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இனங்காணப்பட்டு காணும் பொழுதும் இந்த தாக்கம் இலங்கைக்கும் வருமா அல்லது இலங்கைக்கும் இந்த தாக்கத்தினால் ஆபத்துகள் இருக்கிறதா என்று சுகாதார திணைக்களம் இதுவரை இலங்கைக்கும் எதுவான எதுவான ஆபத்துகளும் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இல்லை எனவும் அந்த திரிவு இலங்கையை வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இல்லை எனவும் இதுவரை அந்த திரிவினால் பாதிக்கப்பட்ட கோவிட் நோயாளிகள் யாரும் இனங்காணப்படவில்லை என்றும் இலங்கை சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. எனவே இலங்கை மக்கள் இதுவரையும் பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் நீங்கள் இந்த கோவிட் நைன்டீனுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளில் உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள் அல்லது பாதுகாப்பு நடவடிக்கைகள் தேவையானது சுத்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். ஒரு கால் குறிப்பாக வெளியிலே சென்று விட்டு வந்தால் அடிக்கடி உங்களுடைய கை கால் முகங்களை கழுவிக் கொள்ளுங்கள். அல்லது தும்மும் போதும் இருமும் போதும் மூடிய நிலையிலே அவற்றை செய்து கொள்ளுங்கள், உங்களை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் கூறுகிறார். அதை தாண்டி எங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய இந்த இம்யூனிட்டி சிஸ்டம், நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அந்த தொகுதியை வந்து நாங்கள் அதிகரிப்பதன் மூலம் இந்த நோய் தாக்கங்கள் எங்களிலே பரவுவதை நாங்கள் இலகுவாக தடுத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அல்லது எங்களுக்கு இந்த நோய் தொற்று ஏற்பட்டாலும் மிக விரைவாக அதிலிருந்து மீண்டு வரக்கூடியதாக இருக்கும். எனவே எங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வேண்டிய தேவை இருக்குது. அது எந்த நோய்களாக இருந்தாலும் நோய் எதிர்ப்பு சக்தி என்று ஒன்று இருக்கும்பொழுது அது அந்த நோயுடன் போராடி எங்களை மீட்டெடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே எங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கு ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம் மற்றும் உடற்பயிற்சிகளை கொண்டு வந்தால் போதும். குறிப்பாக இந்த அதிகளவிலே பழ வகைகள், அதே போல் இந்த மரக்கறி வகைகள், தானிய வகைகள் உட்கொள்வதன் மூலம் உணவில் உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதே போல் இந்த சிட்ரிக் பழங்கள் என்று கூறக்கூடிய தேசி பழமாக இருக்கட்டும், தோடம்பழமாக இருக்கட்டும், செரியாக இருக்கட்டும், திராட்சையாக இருக்கட்டும், இவற்றை வந்து அதிக அளவில் உள்ளெடுப்பதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்துக் கொள்ளலாம். விட்டமின் சி என்று கூறுவார்கள். லெமன் ஜூஸ் குடிப்பது இதெல்லாம் வந்து உங்களுடைய உடம்பிலே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். மீன் உணவுகளை உண்பது, மீன் இறைச்சி உண்பது என்பது போன்றவை உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. அதை தாண்டி உடற்பயிற்சி, போதிய அளவு உடற்பயிற்சி செய்வது எங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளை வெளியகற்றி எங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை குறைத்து உடம்பை வந்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே உடற்பயிற்சி, உணவு முறை இந்த இரண்டுமே எங்களுக்கு தேவையானதாக இருக்கிறது. எங்கள் உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதை தாண்டி இந்த நோய் வந்து அதிக அளவிலே யாரை பாதிப்புக்குள்ளாகும் என்றால் வயது வந்த முதியவர்கள், மற்றது சிறுவர்கள், பிறந்த குழந்தைகள், மற்றது கர்ப்பிணி தாய்மார்கள். எனவே அவர்களுடைய விடயங்களிலும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வெளியிலே சென்று விட்டு வந்தால் உடனடியாக சவர்க்காரம் விட்டு கைகால் முகங்களை கழுவிக்கொள்ளுங்கள். அதே போல இந்த தடிமல் காய்ச்சல்கள், தும்மல், இருமல்கள் இருந்தால் உடனடியாக வைத்தியரை நாடுங்கள் அல்லது அதிலிருந்து பொது பாதுகாப்பு முறைகள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாஸ்க் அணிவதாக இருக்கட்டும், எங்கள் வெளியிலே செல்லும் பொழுது இந்த தும்மலதுகள் மற்றவர்கள் செல்லாதபடியாக இருக்கட்டும், இந்த துவாய்கள் நாங்கள் பயன்படுத்தக்கூடிய டவல் என்று கூடக்கூடிய அவற்றை தனித்த முறையிலே பயன்படுத்திக் கொள்ளலாம். எங்களுடைய தனிநபர் சுகாதாரம் என்பது இந்த நோயில் மற்றவர்களுக்கு படுக்க மற்றவர்களுக்கு பரவாமலும் அதிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளாகவும் இருக்கிறது. எனவே ஆசிய நாடுகளிலே மிகப்பெரிய அளவிலே பரவி கொண்டிருக்கக்கூடிய இந்த கோவிட் நைன்டீனுடைய திரிவாக இருக்கக்கூடிய ஜேஎன் ஒன் என்ற இந்த திரிவு வந்து இலங்கைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இதுவரைக்கும் இல்லை என்றாலும் சொல்ல முடியாது, வந்துவிட்டால் ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே வருமுன் காப்போம் என்பது போல இப்பொழுது எங்களுடைய உடம்பினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியையும் தனியார் சுகாதாரத்தையும் நாங்கள் பலப்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவை அதிக அளவிலே இருக்கிறது என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். அதை தாண்டி ஏற்கனவே நாங்கள் கொரோனாவினால் ஒன்று அல்ல இரண்டு மூன்று முறை அனுபவப்பட்டுக்கிறோம் கொரோனாவினுடைய பாதிப்புகள் எவ்வாறு இருக்கும் என்பதையும். ஆனால் இலங்கை சுகாதார திணைக்களமும் அமைச்சகமும் வந்து மாதிரிகளை எடுத்து அவற்றினுடைய ஆய்வுகளையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். பொது இடங்களில் இருக்கக்கூடிய மக்கள் அல்லது ஆய்வு நடவடிக்கைகள், தடுப்பு நடவடிக்கைகள் எல்லாவற்றையுமே மேற்கொண்டுதான் இருக்கிறார். இருந்தாலும் நாங்கள் தனியாளர் என்ற ரீதியில் எங்களை நாங்களே பலப்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவை அதிக அளவே இருக்கிறது. பாடசாலைகளுக்கு சென்று வரக்கூடிய மாணவர்கள் அவர்களையும் கவ கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். வெளிநாடுகளில் சென்றுவிட்டு வீடு இலங்கைக்கு திரும்பி வீடுகளுக்கு வரக்கூடியவர்கள் அவர்களும் வீடுகள் இலங்கைக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் வந்து உங்களை ஒரு முறை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்பதையுமே நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாகத்தான். குறிப்பாக இன்றைய சமகாலத்தில் இந்த கோவிட் நைன்டீன் அப்படி என்பதனுடைய தாக்கம் அதிகரிக்கிறது என்றும் அது குறிப்பாக இலங்கையை பாதித்திருக்கிறது என்றும் சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களுக்கு எங்களுடைய சுகாதார அமைச்சு இந்த இது தொடர்பாக பயப்பட தேவையில்லை இலங்கையில் இருப்பவர்கள் அப்படி என்று குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் இதே போன்ற ஒரு அனுபவத்தை நாங்கள் இன்றைக்கு ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னர் சந்தித்திருக்கிறோம் அப்படி என்பதையும் நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த ஏசியன் கண்ட்ரீஸ்ல எல்லாம் இந்த கொரோனா வைரஸினுடைய தொற்று அதிகரித்து கொண்டிருக்கிற பொழுது எங்களுடைய நாட்டில் இது தொடர்பான எந்த பாதிப்புகளும் இல்லை, நாங்கள் இது தொடர்பாக அச்சப்பட தேவையில்லை அப்படி என்று இருந்து எங்களுடைய நாட்டிற்கும் அந்த கோவிட் நைன்டீன் என்ற தொற்று அதிகரித்து பலரை இழந்திருக்கிறோம். பலர் இன்னமும் வந்து அந்த நோய் தொற்றுகளில் இருந்து விடுபட முடியாத, அந்த நோய் தொற்றினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பின்விளைவுகளிலிருந்து விடுபட முடியாத நிலைகளுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் என்ற மாதிரி எங்கோ ஏதோ ஒரு இடத்தில் தோன்றுகின்ற ஒரு விடயம் ஒட்டுமொத்த உலகையுமே ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னர் ஆஹ் ஆட வைத்து போயிட்டு விட்டுட்டு போயிருக்குது. அப்ப அதே ஒரு சூழ்நிலையை நாங்கள் மீளவும் இந்த பிரதேசத்தில் உருவாக்கிவிடக் கூடாது என்பதற்கு இன்றைக்கு இது தொடர்பான பரிசோதனைகளை மேற்கொண்டு இந்த தொற்று இல்லை என்பதை உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய சுகாதார அமைச்சு இந்த தொற்று நோய் எங்களுடைய நாட்டிற்குள் வருவதையும் பரவுவதையும் தடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் அப்படி என்பதை தான் நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக ஆஹ் நாட்டில் இந்த காற்றின் தரம் குறைவடைந்திருக்கிற சூழ்நிலைகள், மற்றது ஆஹ் குப்பைகள் தொடர்பான விடயங்கள், குப்பைகள் சரியான கழிவகற்றல் முறைமைகள் இல்லை என்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது இப்படியான ஒரு நோய் திருப்பி ஒரு முறை பரவி ஆரம்பிக்க வலிக்கிறதுன்னு சொன்னால் பல பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். குறிப்பாக நாங்கள் இந்த கொரோனா தொற்று என்ற ஆரம்ப ஆரம்ப கட்டத்தில் என்ன நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொண்டு வந்தோமோ, குறிப்பாக அந்த நோய் தொற்றிலிருந்து விடுபடுவதற்காக வெளியில் சென்று வந்தால் கைகால் கழுவிட்டு வீடுகளுக்குள் செல்வது, குடிநீர் குடிப்பது, அப்படியான பழக்கங்கள் எல்லாம் இந்த கொரோனா என்ற ஒரு விடயம் பேசு பொருளாக இருக்கும் வரைக்கும் அதை பின்பற்றி கொண்டு வந்தோம். ஆனால் அதற்கு பிற்பட்ட காலப்பகுதிகளில் நாங்களுமே அதை கைவிட்டு விட்டோம். குறிப்பாக இந்த தமிழர்கள் பாரம்பரிய மரபுகளாக இருக்கக்கூடிய இந்த வேப்பமிலையை வீட்டுக்கு முன்னால் கட்டுதல், மஞ்சள் நீர் தெளித்தல் அப்படி என்பதெல்லாம் இந்த கொரோனா என்பது பேசு பொருளாக இருக்கின்ற வரைக்கும் எங்களுடைய வீடுகளை நாங்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருந்த விடயம். குறிப்பாக இந்த தூதுவளை இலை குடிநீர் குடிப்பது இப்படி என்று அந்த மருத்துவம், எங்களுடைய இயற்கை மருத்துவ முறைகள், அதில் குறிப்பாக இந்த குடிநீராக இருக்கட்டும், உணவு பழக்க வழக்கங்களை எல்லாம் நாங்கள் இந்த கொரோனா காலத்தில் மாற்றிக்கொண்டோம். ஆனால் அதற்கு பின்னரான காலப்பகுதியில் நாங்களும் பழமையாக வளைய வளமா வழக்கமான நிலைமைக்கு திரும்பிவிட்டோம். இதையெல்லாம் தவிர்த்து சாதாரணமாக எங்களுடைய வாழ்க்கையில் நகர வழிகிட்டு, ஆனால் மீண்டும் ஒரு முறை இந்த தொற்று ஏனைய ஏசியன் கண்ட்ரீஸ்ல சில குறிப்பிட்ட இடங்கள்ல பரவுகிறது அப்படி என்பது எங்களுடைய நாடுகளுக்குள் வருவதற்கும் நீண்ட காலம் எடுக்காது. காரணம், இதே போன்ற ஒரு முறையை நாங்கள் ஏலவே ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம் என்றதால இது தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாங்களும் எடுத்து செயற்பட வேண்டும். அசமந்த போக்காக இருக்காமல் ஆஹ் இனிவரும் காலங்களில் ஏதாவது ஒரு நோய் தொடர்பான அறிகுறிகளோ அல்லது உங்களுக்குள் ஆஹ் தடிமன், காய்ச்சல் போன்ற விடயங்கள் இருந்தால் நீங்கள் உடனடியாக வைத்தியரை நாடுவது நல்லது என்பதுதான் நாங்களும் இந்த தலைப்பு பகுதியில் உங்களிடம் கூறிக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கு.
அதை தாண்டி கோவிட் நைன்டீன் தாக்கம் இலங்கையில் பரவுவது, அதற்கான விழிப்புணர்வு நடவடிக்கைகள் ஏற்படுத்திக்கணும். அதை தாண்டி அண்மை நாட்களில் நாங்கள் பத்திரிகைகள் மூலம் அதிக அளவில் பார்க்கக்கூடிய விடயமாக என்ன இருக்கிறது, போதைப் பொருள் பாவனை. போதைப் பொருள் பாவனை தொடர்ச்சியாக இருந்தாலும் போதைப் பொருள் பாவனை அதிகரித்த போதைப் பொருள் பாவனை அதிகரித்த நுகர்வு காரணமாக மரணம் என்பது தொடர்ச்சியாக நாங்கள் பத்திரிகைகளில் ஒரு வாரத்துக்கு கடைசியாக மூன்று நான்கு மரணங்களாவது இந்த போதைப் பொருள் பாவனையால் ஏற்படக்கூடிய இறப்புகள். அண்மையிலே யாழ்ப்பாணம் கொடிகாம பகுதிகள், அதை தாண்டி நேற்றைய தினம் புதுக்குடியிருப்பிலே அதிகளவான ஐஸ் போதைப் பொருள் பாவனை, புதுக்குடியிருப்பில் இளம் குடும்பஸ்தர் மரணம் என்பது இந்த மரணங்கள் எல்லாம் எங்கே வருகின்றது? இளம் குடும்பஸ்தர் மரணம், இளம் குடும்பஸ்தர் மரணம், ஒரு தந்தையின் பிள்ளை மற்ற முப்பது வயதுக்குட்பட்டவர்கள் வந்து இந்த அதிகரித்த போதைப் பொருள் பாவனையால் இறந்து போவது என்பது அவர்களை தாண்டி அந்த குடும்பத்தை வந்து ஒரு நெருக்கடியான நிலையிலே கொண்டு போய் விட போவது. போதைக்கு அடிமானவர்கள் வந்து ஏலவே நாங்கள் கூறுவோம், போதை என்பது அந்த மனிதரை மாத்திரமில்லை, சுற்றி இருக்கக்கூடிய சூழல், அவர் சார்ந்த குடும்பங்கள் அத்தனையுமே அழிக்கக்கூடிய பொழுது இந்த திருமணமாக இருக்கக்கூடிய இந்த இளம் குடும்பஸ்தர்களுடைய மரணம் என்பது அவருடைய மனைவி, வீடு, பிள்ளைகள் எல்லாவரையுமே அனாதரவாக விட்டு விட்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. அது திருமணமானவரோ திருமணமாகாதவரோ இந்த அதிகரித்த போதைப் பொருள் பாவனையால் வரக்கூடிய இறப்புகள் என்பது ஒரு சமுதாயத்தினுடைய எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக ஆக்கப்போவதாக இருந்தது. ஆரம்பத்திலே வந்து போதைப் பொருள் கடத்தல் என்று வந்தது, போதைப் பொருள் விற்பனை கைதுகள் என்று வந்தது, அதுக்கு பிறகு போதைப் பொருள் பாவித்தவர்கள் கைது என்று வந்தது, அதுக்கு பிறகு அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார்கள் வந்து இன்றைக்கு அதிகரித்த போதைப் பொருள் பாவனையால் இறப்பு என்கக்கூடிய அளவிற்கு மாறிக்கொண்டு செல்கிறது எனும்போது இந்த போதைப் பொருள் பாவனை என்பது என்னதான் நீங்கள் கூறினாலும் அதிகரித்து கொண்டே செல்கிறது. போதைப் பொருளுடைய வடிவங்கள் மாறுகிறது. இன்றைக்கு ஹெரோயினாக இருக்கட்டும், கஞ்சாவாக இருந்து ஹெரோயினாக இருந்து இன்றைக்கு ஐஸ் போதைப் பொருள், குஸ் போதைப் பொருள் என்றும் போதைப் பொருளுடைய வடிவங்களும் மாறிக்கொண்டே செல்கிறது. எங்கள் இளம் சமுதாயத்துடைய நுகர்வுகளும் அதிகரித்துக் கொண்டு செல்கிறது. இது எனவே இது தொடர்பில் மிக அதிக அளவிலே விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. என்றால் இவ்வளவு காலமும் பழக்கமாக இருந்தது இன்றைக்கு இறப்புகளாக மாற தொடங்கி இருக்கிறது. நாங்கள் கடந்த ஒரு இரண்டு மூன்று வாரங்களாக தினம்தோறும் பத்திரிகைகளிலே இவற்றை பார்க்கக்கூடியதாக இருக்குது. எனவே இது ஒரு எங்களுடைய இனம் சார்ந்து நடக்கக்கூடிய இந்த விடயங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு நெருக்கலை, மன நெருக்கலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. உலகிலேயே போதைப் பொருள் பாவனை இல்லாத ஒழுக்கமான இராணுவ கட்டமைப்பை வைத்திருந்தோம் என்று மார்த்தட்டி இன்றைக்கு உலகமே எங்களை வியந்து பார்க்கக்கூடிய ஒரு இராணுவ கட்டமைப்பை வைத்திருக்கக்கூடிய இந்த இனம் வந்து இன்றைக்கு தங்களுடைய இனத்தினுடைய வழித்தோன்றல் வந்து போதைக்கு அடிமையாகி இறப்பது என்பது எவ்வளவு பெரிய கேவலமான விடயம் என்பதை சிந்தித்து பாருங்கள். யாருக்கும் அடிமையாக மாட்டோம் என்று இந்த மண்ணிலே தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்தவர்கள் இருக்கிறார்கள். இந்த மண்ணை யாருக்கும் அடிமையாக விடமாட்டோம் என்று இறுதி வரை இருந்து போராடி இறந்தவர்களைத்தான் கடந்த வாரங்களிலே அவர்களுக்கான நினைவு நாளை எல்லாம் அனுசரித்திருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுதும் யாருக்கும் அடிமையாக மாட்டோம் என்று மார்பு நிறுத்தி நிற்கக்கூடிய தமிழன் போதைக்கு அடிமையாகி சாகிறான் என்பதுதான் உலகிலேயே வெட்கக்கேடான விடயமாக இருக்கிற. தமிழர்களுடைய வீர வரலாறுகள் எல்லாம் அடிமைப்படாமல் இருந்த ஒரு இனம் அடிமையாக மாட்டோம் என்பதற்காகவே அல்லல்களையும் அலைச்சல்களையும் இழப்புகளையும் தாங்கிய ஒரு இனம் சாதாரண ஒரு போதைக்கு அடிமையாக செத்து தொலைந்து கொண்டிருக்கிறார்களே என்பது சமுதாயத்திலே எங்களை கேள்விக்குட்படுத்தக்கூடிய விடயமாக இருக்கிறது. போதைக்கு நீங்கள் அடிமையாக இருப்பது என்பது இந்த இனம், இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய நாங்கள் இவ்வளவு காலமும் நீடித்து வைத்திருக்கக்கூடிய இந்த வரலாறை கேள்விக்கு உட்படுத்தக்கூடியதாகவே இருக்கிறது. எனவே இந்த போதைப் பொருள் அடிமைத்தனம் என்பது உங்களை மாத்திரம் பாதிப்படைய போவதில்லை, உங்களுடைய குடும்பத்தை மாத்திரம் பாதிப்படைய போவதில்லை, உங்களுடைய சமூகத்தை மாத்திரம் பாதிப்படைய செய்ய போவதில்லை, ஒட்டுமொத்த தமிழர்களுடைய ஈழத்தமிழர்களுடைய நீண்டகால வரலாற்றை கேள்விக்குட்படுத்தப்பட போவதாக இருக்கிறது. யாருக்கும் அடிமைப்பட மாட்டோம் என்று இருக்கக்கூடிய நாங்கள் போதைக்கு அடிமையாக போகிறோமா என்ற கேள்வியை எங்களுக்குள்ளே எழுப்பிக் கொள்ளுங்கள். இனியொரு இந்த போதை சாவுகள் இந்த சமுதாயத்திலே ஏற்படுவதை தடுத்துக் கொள்வதற்கு நாங்கள் ஆவண செய்ய வேண்டும் என்பதை தான் நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கிறது. இதில் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் என்னதான் இன அரசியல் எல்லாம் கதைத்தாலும், உணர்ச்சி அரசியல் எல்லாம் கதைத்தாலும், தமிழ் தேசிய அரசியல் கதைத்தாலும், இங்கு இருக்கக்கூடிய மக்கள் ஒழுங்காக வாழ்வதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்துகிறீர்களா என்ற கேள்வியை நீங்கள் எழுப்பிக் கொள்ளுங்கள். எவ்வாறு போதைப் பொருட்கள் இங்கே கடத்தப்படுகிறது, எங்கே எப்படி வந்து சேருகிறது என்ற தொடங்களிலே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. அதிலும் அரச தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆளும் கட்சி சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த விடயத்தில் அவர்களுக்கு மிகப்பெரிய பலமும் இருக்கிறது. அதை அவர்கள் சரிவர பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தங்களால் இந்த காரியங்களையாவது மக்களுக்காக செய்ய வேண்டும் என்று அவர்கள் எதிர்க்கு எதிர்த்தரப்புவாதிகள் அல்லது எதிர்கட்சியினர் விமர்சித்துக் கொண்டு தேவையற்ற கருத்துக்களை கூறிக்கொண்டு செல்வதை தவிர்த்து மக்களுக்கு இவ்வாறான விடயங்களில் ஆட்சி கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நாங்கள் இந்த நிகழ்ச்சி ஊடாகவும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமா தான். குறிப்பாக அதையும் தாண்டி இந்த பத்திரிகைகளில் இன்றைய தினம் முக்கியமாக பேசப்படக்கூடிய விடயங்களாக இருந்த இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் தொடர்பான விடயங்களும் தேசிய கல்வி கல்லூரி தொடர்பான விடயங்களும் இன்று பத்திரிகைகளில் பிரசுரிக்கப்பட்டிருந்தது. அதிலும் குறிப்பாக பல்கலைக்கழகங்களுக்கான இந்த விடுதி என்பது விடுதி எண்ணிக்கைகள் வந்து அதிகரிக்கப்பட வேண்டும் அப்படி என்பது ஒரு விடயமாக பிரசுரிக்கப்பட்டிருந்தது எங்களுடைய நாட்டின் பிரதமர் அவர்கள் குறிப்பிட்டது என்று. உண்மையில் அனைத்து பல்கலைக்கழகங்களும் குறிப்பாக மட்டுப்படுத்தப்பட்ட விடுதிகள் காணப்படுவதனால் பல மாணவர்கள் வந்து வெளியில் தங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இதனால் இந்த வாடகை செலுத்துகின்ற செலவு என்பதை அவர்களுக்கு அரசாங்கத்தினால் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த கொடுப்பனவு தொகையை விட அதிகமாக வாடகை செலுத்துவதனால் அந்த தொகை போதாது. அவர்களுடைய உணவு பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஏனைய இதர செலவுகளாக இருக்கட்டும், வாடகை இப்படி என்று பார்க்கிற பொழுது மாதம் தரக்கூடிய இந்த மகாபுல என்று தரக்கூடிய ஐயாயிரம் ரூபாயோ அல்லது பேர்சரி அப்படி தரக்கூடிய நாலாயிரம் ரூபாயோ அந்த மாணவர்களுக்கு போதாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதிலும் நாட்டில் இருக்கக்கூடிய விலைவாசியாக இருக்கட்டும், உணவு, அவர்கள் அதுவும் வெளி விடுதியில் இருப்பவர்கள் என்ற பட்சத்தில் வாடகை என்கின்ற பொழுது சாதாரணமாக பல்கலைக்கழக சூழல் அதை சுற்றி இருக்கக்கூடிய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய வாடகை காரணம் இந்த பல்கலைக்கழக மாணவர்களுடைய கேள்வி, அந்த வாடகை விடுதிகளுக்கான கேள்வி அதிகரிக்கின்ற பொழுது அந்த விலைகள் வாடகைகள் என்பது அதிகமாக இருப்பதனால் குறிக்க குறி அரசாங்கத்தினால் வழங்கக்கூடிய அந்த ஊக்குவிப்பு கொடுப்பனவு என்பது அந்த வாடகை கொடுப்பதற்கு கூட அந்த மாணவர்களுக்கு போதாது. உண்மையில் ஆஹ் குறித்த தங்களுடைய பிரதேசத்தில் பல்கலைக்கழகத்திற்கு செல்கின்ற மாணவர்கள் ஓரளவிற்கு அந்த செலவுகளை சமாளித்துக் கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் வேறு மாவட்டங்களில் இருந்து இங்கு தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களுடைய செலவுகள் என்பது உண்மையில் அவர்களால் அதை ஈடு செய்ய முடியாத நிலைமையாக காணப்படுகிறது. பலர் இதனாலே விரக்தியாக இருக்கிறார்கள். செலவுகள், மாத செலவுகளுக்கு வீட்டிலும் அவர்களால் பணம் கேட்க முடியாத சூழ்நிலைகள். வீட்டில் பணம் கேட்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் அவர்கள் என்ன செய்கிறார்கள், பார்ட் டைம் வேலைக்கு போறது, கிடைக்கக்கூடிய வேலைகளை அருகிலிருந்தே செய்யக்கூடிய தன்மைகள் என்பது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் அரசாங்கம் ஆஹ் பல்கலைக்கழக மாணவர்களுக்கான அந்த கொடுப்பனவை அதிகரிக்கிறோம், ஆட்சிக்கு வந்தால் அதிகரிக்கிறோம், பாராளுமன்ற தேர்தல் என பாராளுமன்ற தேர்தலின் போது பிரச்சாரங்களின் போது கூறுவதை விடுத்து அதை நரை நடைமுறைப்படுத்தி அவர்கள் வேறு மாவட்டங்களிலிருந்து தங்கி வந்து படிக்கக்கூடிய மாணவர்களை பார்க்கின்ற பொழுது உண்மையில் பரிதாபமாக இருக்கிறது. ஒரு செலவு செய்வதற்கு அவர்கள் யோசிக்கக்கூடிய விதங்களாக இருக்கட்டும், பலர் இங்கிருந்து வெளி மாவட்டத்துக்கு வேலைக்கு சென்றிருக்கக்கூடிய பலர் வந்து பல எங்களுடைய நண்பர்கள் கூட பார்ட் டைம் பிசினஸ் பல செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த காப்பு செய்கிறது, தோடு செய்கிறது, இப்படி என்று படித்து கொண்டே அதையும் சமாளித்து கொண்டு பல இன்னல்களை இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்பதுதான் உண்மை. வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய சிலருக்கு இலவசமாக அரசாங்கம் ஒரு உயர் படிப்பை அவர்களுக்கு கொடுக்கிறது, பத்தாவதுக்கு மாதாந்தம் பணத்தொகை கொடுக்கிறது அப்படின்ற பட்சத்தில் பல்கலைக்கழகம் இந்த இலவச கல்வியை நம்பி செல்லக்கூடியவர்கள், இதை இப்படி படித்தால்தான் என்னுடைய குடும்பம் முன்னேறும் என்ற ஒரு கதியில் செல்லக்கூடிய மாணவர்கள் வந்து ஒரு கட்டத்திற்கு மேல் வீட்டில் பணம் கேட்பது என்பது ஒரு பெரிய ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையாக இருக்கும். எப்படி வீட்டுல காசு கேட்பது? அவர்களே அந்த வாழ்க்கை நாளாந்த செலவையும் நாளாந்த ஒரு நாளாந்த ஒரு சாப்பாட்டு செலவை ஓட்டுவதற்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றைக்குள்ள அந்த மாணவர்கள் இதையெல்லாம் நினைத்து சிந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்படி வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரசாங்கம் ஒவ்வொரு முறை தேர்தலிலும் ஒவ்வொரு அரசியல்வாதிகள் தங்களுடைய விளம்பரப்படுத்தலுக்காகவும் ஊக்குவிப்பு கொடுப்பனவை நாங்கள் அதிகரிக்கிறோம், புலமை பரிசில் கொடுப்பனவை நாங்கள் அதிகரிக்கிறோம் அப்படி என்பது சொல்வதை விடுத்து அதை அதிகரித்தால் நன்றாக இருக்கும் அப்படி என்பதுதான் நாங்கள் கேட்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இருந்தாலும் பல மாணவர்கள் வந்து இந்த பல்கலைக்கழகங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலையையே மாற்றி இருக்கிறார்கள், மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற பொழுது அப்படிப்பட்ட மாணவர்கள் எல்லாம் உண்மையில் பாராட்டத்தக்கவர்கள். அதையும் விட வவுனியா தேசிய கல்வியியல் கல்லூரியிலும் வந்து ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் சிங்கள மொழி மூல கற்கை நெறிகளும் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது அப்படி என்று எங்களுடைய நாட்டின் பிரதமர் தெரிவித்திருக்கிறார் என்பதும் இந்த கல்வி சார்ந்து பல்கலைக்கழகங்கள் கல்வியற் கல்லூரிகளினுடைய செய்திகளாக இருக்கிறது. அதே விட இன்னும் ஒரு முக்கியமான விடயம், யாழ்ப்பாண மருத்துவமனையினுடைய வைத்தியர் மலரவன் அவர்கள் கண் சுகாதாரம் தொடர்பாகவும் எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி அவர்களுக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார். இது தொடர்பாக நாங்கள் கவனிக்க வேண்டும் அப்படி என்று என்பதுதான் இன்றைய நாளில் முக்கியமாக வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு சொல்லக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கிறது. மற்றும் ஒரு தலைப்பு நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் உங்கள் அன்பிற்குரிய ஹார்த்தி ஆயினி மற்றும் நன்றி நேயர்களே.
நான் என்று உங்கள் அன்பின் கரியர். நன்றி.